வணக்கம் அன்பர்களே. ஆன்மீக நாட்டம் கொண்ட பலருக்கும் ஒரு ஆசை இருக்கும். நாம் செய்கின்ற தவம் நல்ல ஆழமாக அதிலே செல்ல வேண்டும் என்று. ஆனால் நடைமுறையில் அதை மாதிரி செய்யறது சரியாக பல பேருக்கும் வராது. ஏதோ மேலோட்டமாக தியானம் செய்கிறது போலவே தோன்றும். இதற்கு உதவி செய்யறது தான் மனோன்மணி தவம். நமது தலையில் இருக்கின்ற ஒரு அருள் சுரப்பி தான் மனோன்மணி ஆகும். இதை பற்றி பெரிதாக எங்கும் சொல்லப்படலை. வேதாத்திரி மகர்ஷி மட்டுமே இதை குறித்து விரிவான தகவல்களை சொல்லியுள்ளார். இதனுடைய மருத்துவ பெயர் பினியல் கிளாண்ட் என்பது. இந்த பினியல் சுரப்பி நமது மூளையின் பின்புறம் சற்று உள்ளே தள்ளி அமைந்துள்ளது. இது நாளமில்லா சுரப்பி, அதாவது எண்டோக்ரைன் கிளாண்ட் வகையை சேர்ந்தது. மருத்துவ விஞ்ஞானத்தில் இது எப்படி சொல்லப்படுதுன்னா, கடைசியாக கண்டுபிடிக்கப்பட்ட நாளமில்லாத சுரப்பி என்று சொல்கிறாங்க. இதனுடைய இயக்கம் பற்றி இன்னும் முழுமையாக தகவல்கள் விஞ்ஞான ஆராய்ச்சியில் கிடைக்கப்பெறவில்லை. ஒரு சிறு பட்டாணியின் அளவே இருக்கிறது இது. இரவு பகல் என்பதை புரிந்து கொண்டு தூக்கத்தை கட்டுப்படுத்தும் மெலட்டோனின் என்ற ஹார்மோனை சுரக்கிற வேலையை இந்த சுரப்பி செய்கிறது என்பது மட்டும் இதுவரை விஞ்ஞான பூர்வமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஆன்மீகத்தில் இந்த சுரப்பியை அருள் சுரப்பி என்று சொல்லுகிறார்கள். இது மனித மூளை செல்களில் அமைந்துள்ள தகவல்களையும், அதாவது டேட்டாஸ், அவற்றையும் பிரபஞ்சத்தில் அமைந்துள்ள தகவல்களையும் ஒருங்கிணைக்கும் பாலமாக சொல்லப்படுகிறது. செல்போன் இணைப்பு நமக்கு சரியாக கிடைக்காத போது என்னென்று பார்த்தால் எல்லாம் சர்வர் ப்ராப்ளம் தாங்க என்று சொல்வார்கள். அதே போல் ஒரு மனிதனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையே ஒரு தொடர்பு சாதனமாக மனோன்மணி மையம் செயல்படுகிறது. இது சரியாக அமையாத போது அந்த கனெக்டிவிட்டி பாதிக்கப்படுகிறது. ஒருவர் இப்படி தான் புலம்பிக் கொண்டு இருந்தார். இறைவா, நான் இப்படி கதறுவது உன் காதுகளுக்கு எட்டவில்லையா என்று கேட்கிறார். அங்கிருந்து ஒரு அசரீரி வருதான், எல்லாம் டவர் ப்ராப்ளம் தானப்பா என்று.
இது ஜோக் மட்டுமல்ல, ஆழ்ந்த உண்மையும் இதில் அடங்கியிருக்கு. மனோன்மணி மையம் திறம்பட இயங்கினால் நமக்கு நல்ல பல சிறப்புகள் ஏற்படும். மனிதனுடைய பிரார்த்தனைகள் இறைநிலைக்கு எட்டுவதும் அங்கிருந்து நமக்கு அருள் சார்ந்த உதவிகள் வந்து சேர்வதும் இந்த மனோன்மணி மையம் மூலமாக தான் நிகழ்கிறது. இப்போது நமது செய்முறை பயிற்சி தொடங்கலாம். மனோன்மணி தவம் இயற்ற இருக்கிறோம். அதற்கு முன்பு இந்த மையம் நமது உடலில் எங்கு உள்ளது என்பதை பார்க்க இருக்கிறோம். முகுளம் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். மூளையின் பின்புறம் இருக்கின்ற ஒரு சிறிய பகுதி. இந்த முகுளத்திற்கு சற்று மேலே உள்ளது மனோன்மணி மையம். இன்னொரு விதமாக பார்க்க இருக்கிறோம். நமது வாயின் உள்ளே மேல் அன்னம் அமைந்துள்ள இடத்திற்கு ஒரு அங்குலம் மேலாக வருகிறது. இதை ஈஸியாக புரிந்து கொள்ளுறதுக்கு இப்போ நீங்கள் ஒரு உபாயம் பண்ணி கொள்ளலாம். உங்களது நாக்கை லேசாக உள்புறம் மடித்து நல்லா மேலே நீட்டி மேல் அன்னத்தை உள் ஆழத்தில், அதாவது வாயின் பின் பகுதியில் இருக்கின்ற மேல் அன்னத்தை தொடும்படி வைத்து கொள்ளுங்க. இப்போது உங்களுக்கு எங்கே நாக்கு டச் ஆகுதோ மேலே, அந்த இடத்திற்கு ஒரு அங்குலம் மேலே இருக்கிறது என்று நாம் இப்போது புரிந்து கொண்டு அந்த இடத்துல மைண்டை வச்சு தியானம் பண்ண போகிறோம். இந்த தியானத்தின் ப்ராசஸில் இறுதியாக அது வரும். இப்போது தியானம் செய்வதற்கு தயாராகி கொள்வோம். கீழே ஒரு விரிப்பு போட்டுக்கொள்ளுங்க. உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டான ஆசனமோ அதில் அமர்ந்து கொள்ளலாம். பத்மாசனம் போட வரும்னா போட்டுக்கொள்ளலாம். வஜ்ராசனம், இந்த ரெண்டுமே வரலைன்னா சுகாசனம், அதாவது சாதாரணமாக சமணம் போட்டுக்கொண்டு உட்கார்ந்து கொள்ளலாம். உடம்பு தளர்வாக இருக்கணும். அதே சமயம் முதுகெலும்பு எப்போதும் நேராக இருக்கணும். கை விரல்களை சின் முத்திரையில் வைத்து கொள்ளுங்க. இரண்டு அல்லது மூன்று முறை மூச்சை ஆழமாகவும் அமைதியாகவும் இழுத்து விட்டுக்கொள்ளுங்க. நீங்கள் எந்த குருபிரானை மிகவும் மதித்து போற்றுகிறீர்களோ அவரை நினைந்து கொள்ளுங்கள். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் ஒரு துணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்தியாகவும் அமையுமாக.
புருவ மையம் என்று சொல்லக்கூடிய ஆக்னை சக்கரத்தில் மனதை நிலைநிறுத்தி கொள்ளுங்க. இரண்டு நிமிடங்கள் இங்கேயே கவனமாக இருப்போம். மகாசக்தி குண்டலினி மெல்ல உயர்ந்து பிரம்மரந்திரம் செல்லட்டும். ஆயிரம் இட தாமரை என்று சொல்லப்படக்கூடிய துரியம் அல்லது உச்சந்தலை, அந்த இடத்தில் மனதை வைத்து கொள்ளுங்க. நல்ல உணர்வு இறையருளால் ஏற்படட்டும். தெய்வீக சக்தி சற்றே இறங்கி மனோன்மணி மையம் வந்தருளட்டும். இந்த தெய்வீக மையத்தில் நான் எனது கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கிறேன். நல்ல சுகமான உணர்வை பெறுகிறேன். அமைதியை உணர்கிறேன். இறையாற்றலோடு இணைந்து இருப்பதாக பாவித்துக் கொள்ளுகிறேன்.
இந்த அருள் சக்தி எனக்கு நல்ல அருள் வளத்தை கொண்டு வந்து சேர்க்கட்டும். நானும் என்னுடைய குடும்பத்தினரும் நலமாக இருக்கட்டும். அருட்பேராற்றலின் கருணையினால் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். இரண்டு கண்களும் மூடி இருக்கிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இரண்டு உள்ளங்கைகளையும் ஒன்றோடொன்று மென்மையாக உரசிக்கொள்ளுங்க. அந்த உரசுதல் பிரதட்சணமாகவும் அப்பிரதட்சணாகவும் இருப்பது சிறப்பு. அதாவது வல சுழலாகவும் இட சுழலாகவும் மூன்று முறை தேய்த்து கொண்டால் போகிறோம். கசகசன்னு தேர்ப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த உள்ளங்கையில் தேங்கி இருக்கின்ற ஆற்றலை கண்கள் மூலமாக உடலில் வாங்கி கொள்ள இருக்கிறோம். எனவே மென்மையாக அதை உரசி கொண்டால்தான் அது கிளர்ந்து எழும். இல்லாவிட்டால் சிதறி போவதற்கு வாய்ப்பு உண்டு. இரண்டு உள்ளங்கைகளையும் கண்கள் மீது வைத்து கொள்வோம். தெய்வீக ஆற்றல் என் உடல் முழுதும் பாய்ந்து நிரம்பட்டும். மெல்ல கண்களை திறந்து இயல்பு நிலைக்கு வந்துவிடலாம். இந்த தவத்தை செய்வதற்கு பதினைந்து நிமிடங்கள் போதுமானதாக இருக்கும். இந்த மன தவத்தை தினமும் செய்யலாம். நல்ல ஒரு ஆழமான அனுபவம் ஏற்படும். வருத்தி கொள்ளாமல் எளிய முறையில் செய்யறது அதிக சிறப்பை கொடுக்கும். இந்த தவத்தில் பார்த்திங்கன்னா மனம் நல்ல ஒரு டீப் ஸ்டேஜ், ஆழமான நிலைக்கு செய்ய போவதை நம்மால் கண்டுகொள்ள முடியும்.
இந்த ஒரு நிலை எதற்கு பயன்படுதுன்னா, எப்போதுமே தியானத்தன்மை, அதாவது காலையும் மாலையும் கண்களை மூடி செய்கிற தியானம் எப்போதும் அதே நிலையில் செல்வதற்கான ஒரு பயிற்சியாக தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ நம்முடைய கோல் முழுமை தன்மை எதுன்னா, எந்த வேலையை செய்தாலும் மனம் தியான உணர்விலேயே இருப்பதற்கு வைத்துக்கொள்ள முயற்சிக்கணும். அதை தான் சகஜ நிட்டை என்று எல்லா ரிஷி பெருமாள் நார்களும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த தொடர் விழிப்பு நிலையில் இருப்பதற்கு எல்லாம் வல்ல இறையருளும் குரு அருளும் நமக்கு துணை நிற்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த வீடியோவை ஷேர் செய்யலாமா? நன்றி. மீண்டும் சந்திப்போம்.